நாட்டில் தொடர்ந்து பதிவாகும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தேசிய பாதுகாப்புக்கு பெரும் பிரச்சினையாக அமைந்திருந்தாலும் அது ஒரு பிரச்சினை அல்ல என ஜனாதிபதி கூறுவது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த 18ஆம் திகதி முதல் 21ஆம் திகதி வரையிலான 4 நாட்களில் 8 கொலைகள் நடந்துள்ளதோடு இந்த தேசிய பாதுகாப்புக்கு பெரும் பிரச்சினையாகவும் அமைந்திருந்தது. எனினும் அது ஒரு பிரச்சினை அல்ல என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அண்மைய தினத்தில் நீதிமன்றத்தினுள் நடந்த மிலேச்சத்தனமான கொலையுடன் தொடர்புடைய பெண்ணின் புகைப்படங்கள் உள்ளிட்ட தகவல்கள் புலனாய்வு தரப்புக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. இது தொடர்பிலான புலனாய்வு அறிக்கைகளை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவ்வாறு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருந்தும் பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்பட்டமை குறித்து தெளிவான விளக்கம் இங்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் புலனாய்வு பிரிவுக்கு தகவல் கிடைக்கப்பெற்ற பின் அது குறித்து நடவடிக்கைகளை எடுக்க இதைவிடவும் முறையான திட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். இலங்கை நிதி அமைச்சின் கீழ் பதிவு செய்யப்பட்ட 257 வாகனங்களில் 176 வாகனங்கள் மாயமாகியுள்ளமை தேசிய கணக்காய்வு அலுவலகத்தின் அறிக்கை மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. போக்குவரத்து திணைக்களத்தின் 2023ஆம் ஆண்டுக்கான தரவுகளின் பிரகாரம் மேற்குறிப்பிடப்பட்ட 176 வாகனங்கள் தற்போது எங்கே உள்ளன என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியவில்லை என்று அந்த நிறுவனம் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவற்றில் 99 வாகனங்கள் தொடர்பில் எவ்வித விவரங்களும் சமர்ப்பிக்கப்படவில்லை எனவும் தேசிய கணக்காய்வு அலுவலக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை மாயமாகியுள்ள 176 வாகனங்கள் தற்போது எங்கே உள்ளன என்பதனை கண்டறிவதற்கு அவசியமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக பிரதம கணக்காய்வு அதிகாரிகளினால் கணக்காய்வாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நிதி அமைச்சானது அதன் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ள வாகனங்களின் உரித்தையும் அவ்வாகனங்கள் பௌதிக ரீதியில் தம்மிடம் உள்ளமையும் உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் தேசிய கணக்காய்வு அலுவலக அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் சிங்கள தமிழ் புத்தாண்டிற்காக குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய நிவாரணப் பையை வழங்குவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகின்றது. நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று நடைபெற்ற கூட்டத்தின் போது இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அதன்போது சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கும் அந்த பொருட்களின் விலைகளை கட்டுக்குள் வைத்திருப்பதற்கும் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இதேவேளை சந்தையில் அத்தியாவசிய பொருட்களின் விலை ஏற்ற இறக்கங்களை குறைந்தபட்ச அளவில் பராமரிப்பது மற்றும் வெதுப்பக பொருட்களின் விலைகளை குறைப்பது குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்தோடு மானிய விலையில் நுகர்வோருக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதற்காக கூட்டுறவு மற்றும் சதோச வலையமைப்பை விரிவுபடுத்துவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் பண்டிகை காலத்தில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு மானிய விலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்க ரூபாய் 1 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த ஒதுக்கீட்டை முறையாக பயன்படுத்துவது குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று கடுமையான வெப்பநிலை நிலவியுள்ளது. இந்த நிலையில் குறித்த வெப்பநிலையுடனான காலநிலையானது நாளையும் தொடரும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி நாளைய தினமும் நாட்டின் பல இடங்களில் மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்துக்கு உயரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வடமேல், மேல் சப்ரகமுவ ஆகிய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் கடுமையான வெப்பநிலை நிலவும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இன்று முதல் நாட்டின் சில மாகாணங்களில் இரவு வேளையில் மழையுடனான வானிலை நிலவும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எஞ்சியுள்ள அனைத்து கடவுச்சீட்டுகளையும் ஒரு மாதத்துக்குள் வழங்க தற்போது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அமைச்சரின் தலைமையில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடவுச்சீட்டுகளை பெறுவதில் பொதுமக்களின் இழந்த நம்பிக்கையை மீட்டெடுக்கும் முதன்மை நோக்கத்துடன் 24 மணி நேரமும் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள ஊழியர்களின் அர்ப்பணிப்புக்கு அவர் எமது நன்றியையும் தெரிவித்துள்ளார். மேலும் உரிய அச்சு இயந்திரங்களை பெற்ற பிறகு யாழ்ப்பாணத்திலும் கடவுச்சீட்டு வழங்கும் அலுவலகம் ஒன்றை நிறுவ திட்டமிட்டுள்ளதாகவும் பிராந்திய அலுவலகங்களில் கடவுச்சீட்டு வழங்குவது இரட்டிப்பாக்கப்படும் என்றும் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தில் பிப்ரவரி மாதத்தின் முதல் 20 நாட்களில் 1,70,436 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனவரி மாதம் 1ஆம் திகதியில் இருந்து பிப்ரவரி மாதம் 20ஆம் திகதி வரையான காலப்பகுதிகளுக்குள் 4,28,197 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அத்துடன் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 68,662 என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ரஷ்யாவில் இருந்து 56,376 சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராச்சியத்தில் இருந்து 40,515 சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியில் இருந்து 27,443 சுற்றுலா பயணிகளும், சீனாவில் இருந்து 25,427 சுற்றுலா பயணிகளும் வருகை தந்துள்ளனர். மேலும் பிரான்சில் இருந்து 23,806 சுற்றுலா பயணிகளும், ஆஸ்திரேலியாவில் இருந்து 15,728 சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு மதிப்பாய்வுகளின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு குறித்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு மறு ஆய்வு செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
மஹிந்த ராஜபக்ஷ உட்பட முன்னாள் ஜனாதிபதிகளின் உயிர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகளின் சில உறுப்பினர்கள் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்து வருகின்றனர். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷவுக்கு IS அமைப்பு மற்றும் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கூறி வருகின்றது. இதேவேளை நாட்டில் தற்போது இடம்பெற்று வரும் தொடர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் மக்கள் மத்தியில் அச்சத்தையும் மற்றும் அரசின் மீதான அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட மீளாய்வு செய்யவோ அல்லது குறைக்கப்படுவது குறித்து ஆராயப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவை கொன்ற துப்பாக்கிதாரியை முகப்புத்தகத்தின் ஊடாக தொடர்பு கொண்டு கொலை செய்ய தூண்டியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இன்று அவர் வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது குற்றவாளிகள் அந்த நபரை முன்னாள் ராணுவ வீரர் என்று அடையாளம் கண்ட பிறகு உனக்கு வேலை இல்லையா, சிறிய வேலை ஒன்று செய்வோமா என கேட்டு முகப்புத்தகத்தின் ஊடாக குறுஞ்செய்திகளை அனுப்பி கொலைக்கு தூண்டியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார். அத்தோடு கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் இந்த குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்களில் பெரும்பாலானோர் ஆயுதப்படைகள் அல்லது போலீஸ் துறையைச் சேர்ந்தவர்கள் என்பது மிகவும் தெளிவாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அவர்களை கைது செய்யுமாறு பாதுகாப்பு செயலாளர் இன்று உத்தரவிட்டுள்ளதாகவும் ராணுவ சேவையைச் சேர்ந்த ஒருவர் சட்டப்பூர்வமாக விடுவிக்கப்படாமல் தப்பிச் சென்றால் அது ஒரு குற்றம் என்றும் அவர்களை கைது செய்ய சட்டத்தில் ஏற்பாடுகள் உள்ளதாகவும் ஊடக பேச்சாளர் சுட்டிக்காட்டினார். சமீபத்தில் கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் துப்பாக்கிதாரி ராணுவத்திலிருந்து வேலையில்லாமல் இருந்த போது மட்டுமே சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அவரை சரியாக அடையாளம் கண்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் ராணுவத்தை விட்டு வெளியேறிய வீரர்கள் மற்றும் போலீஸ் அதிகாரிகளை தாங்கள் கண்காணித்து அனைத்து நபர்களையும் கைது செய்வதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட 2,30,00,000 ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருட்களுடன் இந்திய பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். 73 வயதுடைய இந்திய பிரஜை ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான இந்திய பிரஜை தாய்லாந்தின் பாங்காக் நகரத்தில் இருந்து இன்றைய தினம் காலை 11 மணி அளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த பயண பொதியில் மிகவும் சூட்சுமமான முறையில் வைத்து வைக்கப்பட்டிருந்த 1 கிலோ 908 கிராம் குஷ் போதைப் பொருள் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் உள்ள விற்பனை நிலையங்களில் இருந்து திருடப்பட்ட சவக்காரங்களுக்கான சந்தேக நபர் ஒருவர் கிரிபத்கொடை பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக கிரிபத்கொடை போலீசார் தெரிவித்தனர். இதன்போது 1.5 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான சவக்காரங்களே போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 48 வயதுடையவர். சந்தேக நபர் திருடிய சவக்காரங்களை குருநாகல் இப்பாமுக பிரதேசத்தில் அமைந்துள்ள வாகனங்களை பழுது பார்க்கும் நிலையம் ஒன்றில் உள்ள லொரியில் மறைத்து வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர் பல்வேறு பிரதேசங்களில் உள்ள விற்பனை நிலையங்களில் இருந்து சவர்க்காரங்களை திருடி அதனை ஏனைய நபர்களுக்கு விற்பனை செய்து வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் கிரிபத்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பு ஆரையம்பதி மகாவித்தியாலய விளையாட்டு மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருந்தவர்கள் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட 4 பேரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு இன்றைய தினம் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய 2 சந்தேக நபர்களையும் கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆரையம்பதி மகாவித்தியாலய விளையாட்டு மைதானத்தில் சம்பவ தினமான கடந்த வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு மின்னொளியில் இளைஞர்கள் விளையாடிக் கொண்டிருந்தனர். இதன்போது அங்கு வாள்களுடன் நுழைந்த குழு விளையாடிக் கொண்டிருந்த சிலர் மீது துரத்தி துரத்தி வாளால் வெட்டி தாக்குதல் நடத்தியதில் இருவர் படுகாயமடைந்த நிலையில் மட்போதனா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலை மேற்கொண்ட குழுவினர் தப்பியோடி தலைமறைவாகிய நிலையில் நேற்று இரவு 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.